திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த பண்டி எம்என் கண் மருத்துவமனை, ஜானகி நடராஜன் கண் பார்வை ஆராய்ச்சி மையம் மற்றும் மறுவாழ்வு அறக்கட்டளை மாவட்ட கண் பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் இணைந்து நடத்தும் ஒருநாள் இலவச கண் பரிசோதனை அறுவை சிகிச்சை முகாம் பண்டிக்காவனர் ஊராட்சி கிராம சேவை மைய கட்டிடத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் கே ஜே ஆர் சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இலவச கண் பரிசோதனை, கண்ணீர் அழுத்த பரிசோதனை, சர்க்கரை நோயாளிகளுக்கான விழித்திரை பரிசோதனை, மாறுகண் பரிசோதனை, கருவிழி கண் பரிசோதனை, இலவச கண் அறுவை சிகிச்சை மற்றும் தரமான கண் கண்ணாடி குறைந்த விலையில் முகாமில் விற்பனை நடைபெற்றன. இதில் துணைத் தலைவர் சரண்யா சரவணன், கண் மருத்துவர்கள் ஜான்சிராணி, கவிப்பிரியா, செவிலியர் மணிமொழி, ஒருங்கிணைப்பாளர் ஜீனு சேம்ஸ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். கண் சிகிச்சை முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
உங்களது பேனர் எங்கங்க? வெளியே இருக்கு. இருக்குங்களா பேனரு?